வணக்கம், இது உங்கள் BRL, Krishnagiri district, Pochampalli. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து தீபாவளி முன்னிட்டு நிறைய சிஸ்டம், பிரிண்டர்ஸ், லேப்டாப்லாம் சேல் பண்ணியிருக்கோம். அது இருந்தாலும் பட் வந்து இந்த சிஸ்டத்துல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதனால தான் இதுல வந்து இந்த பதிவு வந்து போடுறோம். முக்கியமா வந்து இந்த ஸ்பெஷலுக்காகவே இந்த பதிவு வந்து போட்டுட்டு இருக்கோம். இந்த மானிட்டர் பார்த்தீங்கன்னா ஏசர்ல 32 இன்ச்சஸ் கர்வ்டு மானிட்டர். இதோட ஸ்பெஷலே கர்வ்டு மானிட்டர் தான். இது யூஸ் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் இதனுடைய எஃபெக்ட் என்னன்ட்டு. ஸோ அதனால தான் இந்த பதிவு. அதனுடைய கான்ஃபிகரேஷன் பார்ப்போம். கேபினெட் வந்து RGB cabinet வருது. MSI mother board, AMD ரைசான்ல graphics card இருக்கு. 16 GB RAM இருக்கு. 256 SSD இருக்கு. அது இல்லாம ஸ்டோரேஜுக்கு 1 TB hard disk இருக்கு. அது கூட பாத்தீங்கன்னா keyboard and mouse, RGB keyboard and mouse இருக்கு. அது கூட நம்ம வந்து வயர்லெஸ் அடாப்டர் ஒன்றும் மவுஸ் பேடு வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறோம். இதனுடைய டோட்டல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 47,000 ரூபாய் வருது. ஆன்லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 ரேஞ்ச் வந்து வந்துடும். ஸோ இது மாதிரியான ஹை கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மற்றபடி வந்து எல்லா லேப்டாப் ப்ரைஸு, சேல்ஸ் எல்லாமே நம்ம வீடியோல பதிவு பண்ணிட்டு தான் வரோம். பார்க்குறவங்க வந்து நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி, வணக்கம்.